السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. وقال رسول الله صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம்ம துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லருள் புரியட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய பேரருளால் ரமதானுடைய பிறை ஒன்றிலிருந்து நாம் அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற தொடர் தலைப்பில் பலதரப்பட்ட மக்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகள் எப்படி இருந்தன என்கிற செய்திகளை எல்லாம் பார்த்து வந்த நாம் இன்றைய தினம் நெருங்கிய சஹாபாக்களுடன், நெருங்கிய நண்பர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படி நகர்த்தினார்கள் என்கிற செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, முதலில் யார் சஹாபாக்கள்? சஹாபி என்கிற அந்த டேர்ம்க்கான டெபினிஷன் என்ன? Who are the companions of Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நபியின் தோழர்கள் யார்? பொதுவாகவே சஹாபாக்கள் பெருமானாரை ஈமானிய பார்வையால் பார்த்திருக்க வேண்டும். அது மாத்திரமில்லை, தனது வஃபாத் வரை ஈமானுடன் அவர் வாழ்ந்து மரணித்திருக்க வேண்டும். அது பார்ப்பது ரசூலுல்லாவுடன் உண்டான அந்த நட்பு வருடக்கணக்காக இருக்கட்டும் அல்லது மாத கணக்காக இருக்கட்டும், ஏன் சில மணி நேரங்களாக இருக்கட்டும், அட ஒரு நொடி பொழுதாக இருக்கட்டும், பெருமானாரை ஈமானிய பார்வையுடன் பார்த்து மரணம் வரை ஈமானுடன் அவர் வாழ்ந்திருப்பாரேயானால் அவர்தான் சஹாபி. இந்த சஹாபாக்களுடன், அதிலும் குறிப்பாக நாம வந்து சஹாபின்னா அதே தனியா தொடர் போட்டு பேச வேண்டியது இருக்கும். நெருங்கிய சஹாபாக்கள், நெருங்கிய தோழர்களுடன் நாயகத்தின் நடைமுறைகள் எப்படி இருந்தன என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிற நாம் குறிப்பாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர், உஸ்மான், அலி ரிதுவானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன், இந்த சஹாபாக்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் இத்தொடரில் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நபியின் நடைமுறைகளில் அணுகுமுறைகள்ல மிக முக்கியமான ஒண்ணு, சஹாபாக்களை யாரையும் அவ்வளவு சீக்கிரம் பேச விட்டுற மாட்டாங்க. எந்த சஹாபா சஹாபியை பார்த்தும் யாரும் தவறா பேசுறதுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதிக்க மாட்டாங்க, திட்டுறதுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதிக்க மாட்டாங்க. இன்றைய நட்பினுடைய சூழ்நிலையில் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு இன்னைக்கு நிறைய நண்பர்கள் தங்களுக்கு மத்தியில என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான், அவன் அப்படி இவன் இப்படின்னு வெளியே வெறும் வெற்று வார்த்தைகளில் பேசிக் கொள்வார்கள். கொஞ்சம் அவன் பித்தட்டை இப்படி திருப்பிட்டா போதும், அவனை பத்தி இவனே பேச ஆரம்பிச்சிருவான். கெட்ட வார்த்தைகளில், நாளாந்தரமான வார்த்தைகளில் நல்ல நல்ல களிமான ஓதி ஓதி பேச ஆரம்பிப்பான். இப்பேற்பட்ட நட்பினுடைய சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நபிகள் நாயகத்தின் நட்பு சற்று வேறு விதமானது. நட்பிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நானிலத்திற்கு இலக்கணம் வகுத்திருக்கிறார்கள். இலக்கணம் வகுத்தது மாத்திரமல்ல, அதன்படி வழி நடந்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் எந்த சஹாபியையும் திட்ட விட மாட்டாங்க. ஏன் ஒரு சஹாபி இன்னொரு சஹாபிக்கு மத்தியில பேச்சுவார்த்தை கொஞ்சம் வேற விதமாக இருந்தாலுமே ரசூலுல்லாஹ் அங்க கண்டிப்பாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த பக்கம் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு பேருக்கு மத்தியில கொஞ்சம் டாக் வேற விதமா பேச்சு ஒண்ணு போயிட்டு இருக்கு. இடையில கொஞ்சம் பிரச்சனை முத்துற மாதிரி வந்த உடனேயே ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு திட்டிடுறாங்க. ஃபஸப்பஹு ஹாலிதுன், ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு திட்டிடுறாங்க. ரசூலுல்லாஹ் காதுக்கு இந்த செய்தி போனோன்னு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு விடுறாங்க. கூப்பிட்டு விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை நீங்கள் கெட்ட வார்த்தைகளில் திட்டாதீர்கள் சஹாபாக்களை. ஏன் காரணம்? ஃபலவ் அன்ஃபகு அஹதுக்கும் மிஸ்ல உஹதின் ஸஹபா பலக மா பலக முத்து அஹதிஹிம் வலா நசீஃபஹு, நீங்க அந்த சஹாபாக்களின் கால் தூசிற்கு கூட சமமாக மாட்டீர்கள் என்று ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களின் மூலியமாய் இந்த சமூகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்திருக்கிற செய்தி, சஹாபாக்களை யாரும் குறை பேசக்கூடாது, சஹாபாக்களை யாரும் திட்டக்கூடாது என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்களை திட்டுகிற சமூகம் இன்றைய சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அடையேன் சஹாபாக்களை தர சில தரங்கெட்ட கூட்டங்கள் சஹாபாக்களை திட்டுவதே தங்களது வாழ்வியல் நடைமுறைகளாக எங்க தங்களது வாழ்வாதாரமாகவே மாற்றி வைத்திருக்கிற சில தருதலைகளை குறித்து நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, முதல்ல சஹாபாக்களை திட்டுவது மிகப்பெரிய ஒரு பாவம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் சொல்லுகிற இமாம் நவவி என்ன வார்த்தை தெரியுமா சொல்கிறார்கள்? அன்ன சப்ப சஹாபதி ஹராமும் மின் ஃபவாஹிஷில் முஹர்ரமாத், கடுமையாக தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களில் ஒண்ணு சஹாபாக்களை திட்டுறது. ஆனா இன்னைக்கு இவன் வந்து சஹாபாக்களை திட்டுறதை வேடிக்கை வச்சிருக்கான் இல்லையா? சில தரங்கட்ட நாளாந்தர கூட்டங்கள், தருதலைகள் சஹாபாக்களை திட்டுவதை தங்களது தங்களது வாழ்வாதாரமாக மையமாக வைத்திருப்பவர்கள் இந்த ஹதீசுகளை மறுவா மறுவாசிப்பு செய்ய வேண்டும். சரி, இவன் இந்த உருப்படாதம போனவன் திட்டுறான், அதை ஒரு வழியா நம்ம வச்சுட்டாலுமே அஹ்லு சுன்னா வல் ஜமாத் என்கிற நம்முடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு உள்ள இருக்கிறவங்கள இந்த ஆஷுரா போன்ற தினங்கள் அல்லது முஹர்ரம் போன்ற நாட்கள் வந்து விட்டால் சஹாபாக்களை திட்டுற எத்தனை பேர்? குறிப்பா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்களது நாளாந்தர வார்த்தைகளில் பேசுகிற நம் நம்முடைய கொள்கையை சார்ந்தவர்களை இப்படி பேசுவது மிகவும் மனது வே மனவேதனைக்கு உண்டானது. நல்லா தெரிஞ்சுக்கணும், அவர்கள் அரசியல் ரீதி அரசியல் காரணங்களால சஹாபாக்களுக்கு மத்தியில் அப்படி நடந்துச்சுன்னு இவன் பேசுறவ அந்த சஹாபாக்கிட்ட ஆயிரம் காரணங்கள் இருக்கும். வஹும் முஜ்தஹிதூன ஃபீ தில்கல் ஹுரூபி வ முத்தஅவ்விலூன். அல்லாஹ்ட்ட நாளைக்கு இதுதான் காரணம் சொல்லிட்டு அவங்க போயிருவாங்க. ஆனால் அவர்களை இழுத்து வைத்து பேசக்கூடிய நாம் நம்முடைய நிலைமை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை திட்டுபவர்கள் மிக மோசமானவர்கள் என்று இந்த சமூகத்திற்கு அறிவுறுத்துகிறார்கள் என்றால் சஹாபாக்களிடம் நாம் நடந்து கொள்கிற முறைகள் மிகவும் கண்ணியமானவையாய், அந்த சஹாபியை குறித்து பேசுகிற பொழுது ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிற நடைமுறை. இஸ்லாம் ஒரு சஹாபி பேரை சொன்னாலே ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் சஹாபாக்களுக்கு சர்டிபிகேட் தந்தான். அல்லாஹ் சர்டிபிகேட் தந்ததுக்கு அப்புறம் நீ என்ன அந்த சஹாபியை குறித்து இழுத்து வைத்து பேசுவது? ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன், அல்லாஹ் நான் பொருந்திக் கொண்டேன், அவர்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள் என்று தரச்சான்றிதழை தர வேண்டியவன் இறைவன். அவன் தந்ததற்கு பின்னால் இந்த சஹாபாக்களின் தரம் குறித்து பேசுவதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? அன்பிற்கினியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகள் சஹாபாக்களிடம் இப்படி எல்லாம் இருந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறையில மிக முக்கியமான அணுகுமுறை, எந்த சஹாபியையும் ரசூலுல்லாஹ் அவங்களுடைய ஸ்டேஜ் அந்த அந்த ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டஸை விட்டு கீழே இறக்கிற மாட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாருமே சஹாபாக்கள் தான், இருந்தாலும் அவங்களுக்கு மத்தியில தரவரிசைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சய்யிது சஹாபா, சஹாபாக்களிலே அஃலலுல் பஷர் பஅதல் நபியா, அஃலலுல் பஷர் பஅதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிக்கு பின்னால் சிறந்த மனிதர் மாமனிதர் இந்த உம்மத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. சய்யிது சஹாபா, சஹாபாக்களின் தலைவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் இடம் கோணாத அந்த ரசூலுல்லாஹை விட்டு அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள ரசூலுல்லாஹ் எங்கேயும் விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. எந்த இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை தூக்கி பிடிச்சுதான் பேசுவாங்களே தவிர அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கொஞ்சம் டவுன் பண்ணி ரசூலுல்லாஹ் எந்த சுச்சுவேஷன்லயும் ரசூலுல்லாஹ் பேசுறது கிடையாது. இந்த மூத்த சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு மத்தியில ஒரு டாக், கொஞ்சம் ஒரு விதமா பிரச்சனை ஒண்ணு போயிட்டு இருக்கு. பேசிட்டு இருந்த பிரச்சனையில உமர் ரலியல்லாஹு கோவப்பட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. உமர் ரலியல்லாஹு கோவப்பட்டு ஃபன்சரஃப அன்ஹு உமரு முகாதிபன், கோவப்பட்டுட்டு போயிட்டாங்க. சாந்த சுரூபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடியே போறாங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு. பேச்சை விட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பின்னாடியே போறாங்க. ஃபஅத்பஅஹு அபூபக்கர் யஸ்அலுஹு அன் யஸ்தக்ஃபிர லஹு, மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்கறதுக்கு போறாங்க இல்லையா? உடனே உமர் ரலியல்லாஹு ஹத்தா அகலக பாபஹு ஃபி வஜ்ஹி, வந்து முன்னாடி நின்னு சட்டுன்னு கதவை அடைச்சிட்டாங்க.
முன்னாடி போன அபூபக்கர் சித்திக் என்னடா பண்றது, உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. ஃபஅக்பல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி பைனி வ பைன உமர் ஷைஉன், எனக்கும் அவருக்கு மத்தியில கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, நான் தான் கொஞ்சம் ஃபஸ்ராத்து இலைஹி சும்மா நதீம்து, கொஞ்சம் வார்த்தை விட்டுட்டேன், இருந்தாலும் இப்ப அதை நினைச்சு நான் கை சேதப்படுறேன், வரு-, வரு-, வருந்துகிறேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ஃபிர் லக்கல்லாஹு யா அபா பக்கர், நீங்க விடுங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிருவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே இந்த செய்தி அவ-, உமர் ரலியல்லாஹு அன்ஹு காதுக்கு போகுது. ஆஹா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்களா அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருத்தம் பட்டு போய் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அவைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதகம்மர் வஜுஹு, ரசூலுல்லாஹ்வுடைய யத்தமஅர் வஜுஹு, ரசூலுல்லாஹ்வுடைய முகம் கொஞ்சம் மாறுறத உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க. சலாம் சொல்றாங்க உள்ள, ரசூலுல்லாஹ் பதில் சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு பார்த்த உடனே ரசூலுல்லாஹ்க்கு முகம் கொஞ்சம் மாறிடுச்சு. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு முன்னாடி வந்து, யா ரசூலல்லாஹ், வல்லாஹி இன்னி குன்து அல்லாஹ், நான் தான் பாவம் செஞ்சுட்டேன், தப்பு செஞ்சது நான் தான், வார்த்தை விட்டது நான் தான், மன்னிச்சிருங்க யா ரசூலுல்லாஹ், நீங்க எது கோவப்படுறாதீங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு மேலன்னு முன்னாடி வராங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட உடனே சஹாபியை கூப்பிட்டு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த இடத்துலதான் ஒரு தன்னுடைய சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு கொடுக்காம பேசுகிற சூழ்நிலை தெரியுமா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இன்னல்லாஹ பஅஸனி இலைக்கும், அல்லாஹ் உங்க-, உங்ககிட்ட என்னை நுபுவத்தை கொடுத்து அனுப்பினான், நுபுவத்தை கரங்களில் பெற்று உங்களுக்கு முன்னால் வந்து நான் நின்றேன் நபியாக. ஆனால் நீங்கள் எல்லோரும் எல்லோரும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கதித்த, நீ பொய்யுரைக்கிறாய் முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நீங்கள் எல்லாம் என்னை விரட்டினீர்கள். ஆனால் என்னை ஏற்றுக்கொண்டு சதக்கை என்று சொன்னவர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் மாத்திரம் தான் என்னை ஏற்றுக்கொண்டார். வவாசானி பி மாலிஹி வ நஃப்ஸிஹி, தன் உடல் பொருள் எல்லாவற்றையும் கொடுத்து எனக்கு அடக்கலம் கொடுத்து என்னை தேர்த்தியவர் எனது தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிற-, சர்ச்சைகள் பிரச்சனைகள் வருகிற பொழுதும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கைப்பிடித்து தூக்கி நிறுத்தியவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பலதரப்பட்ட சான்றுகள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை விட்டு கொடுக்காத இடங்கள் நிறைய இடங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்குக்கு நீங்களாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க அதிகமா. தபூக்குக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதி திரட்டிட்டு இருக்காங்க தபூக்குடைய போருக்காக. சஹாபாக்கெல்லாம் போட்டி, நன்மை செய்யறது சஹாபாக்கெல்லாம் போட்டி போட்டு வருவாங்களே, நம்ம தான் பந்திக்கு முந்துவோம், ஆனா சஹாபாக்கள் நன்மைகளுக்கு முந்துவார்கள். ச-, போட்டி போட்டு சஹாபாக்கள் பொருட்களை நிதிகளை கொண்டு வராங்க. கொண்டு வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க, இன்னைக்கு எப்படியாவது இந்த மனுஷனை நம்ம வந்து பீட் பண்ணிடணும். எப்பவுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நன்மை செய்யற விஷயத்த ரொம்ப முந்தியவர்கள். நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சலாம் சொல்றத யாரையும் அவ்வளவு சீக்கிரம் விட்ட மாட்டாங்க. முதல்ல சலாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க. யாரு முன்னாடி வந்தாலுமே முதல்ல சலாம் சொல்றவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தான் இருப்பாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது இந்த மனுஷனை நாம முந்தணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கொஞ்சம் பொருள் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. உமர் ரலியல்லாஹு தன்னுடைய சொத்துல பாதி எடுத்துட்டு வந்தாங்க, பாதியை வீட்டுல விட்டு வந்துட்டாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹுக்கு ஆசை, ச்சே, இன்னைக்கு ஜெயிச்சிருவோம்டா, இன்னைக்கு நாம தான் ஜெயிக்கிறோம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அப்படின்னு உமர் ரலியல்லாஹுக்கு ஆசை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப வரணும், வந்து என்ன கேள்வி கேட்கணும், எப்பா என்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்கணும். நான் இந்த மாதிரி பாதி எடுத்துட்டு வந்திருக்குன்னு சொல்லணும். அபூபக்கர் சித்திக் கொஞ்சம் தான் எடுத்துட்டு வந்திருப்பாங்க, இப்ப ஜெயிக்க போறது நாம தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க உமர் ரலியல்லாஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். அங்க பார்வையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கொஞ்சம் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு நிறைய இருக்குது. இந்த இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு விட்டு கொடுக்க கூடாது. பெருமானார் என்ன செய்தார்கள் தெரியுமா? சற்று கேள்வியை திருப்பி பிடித்தார்கள். என்ன கேள்வி கேட்கணும் ரசூலுல்லாஹ், என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு கேட்கணும். பெருமானார் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? மா ஹல்லப்தயா அபா பக்கர் லி அஹ்லிக்க, உன் வீட்டுக்கு என்ன விட்டுட்டு வந்திருக்கேன்னு கேட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹல்லப்து லி அஹ்லி அல்லாஹ் அவர் ரசூலஹு, அல்லாஹ் ரசூலை நான் விட்டுட்டு வந்திருக்கேன்னு பெருமானார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கேள்வியின் மாற்றத்தில் வெற்றி தோல்விகள் அங்கே மாறுகிறது. கேள்வியை மாத்தி கேட்டிருந்தாங்கன்னா ஜெயிக்க போறது உமர் ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹ் கேள்வியை திருப்பி பிடித்தார்கள். என்ன காரணம் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எந்த இடத்தையும் விட்டுக் கொடுக்க கூடாது என்கிற ஒரு மனப்பான்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. நெருங்கிய தோழருடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறைகள் இப்படி எல்லாம் இருந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, நிறைய நிறைய சான்றுகள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டுக் கொடுக்காத தருணங்கள் ஏராளமான தருணங்கள். அந்த மாதிரிதான் ரபிஆ ரலியல்லாஹு அவங்களுக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மத்தியில ஒரு பிரச்சனை, இட தகராறு ஒண்ணு போயிட்டு இருக்கு. அதே வழக்கம் போல அபூபக்கர் ரலியல்லாஹு பேச்சு போயிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தையை ஒண்ணு விட்டுறாங்க. இந்த ரபியா ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் மனம் கஷ்டப்பட்டுறாங்க. உடனே பெருமானார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மனம் வருந்தி உடனே யா ரபியா ரத்த அலைய மிஸ்லஹா, நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி என்னையும் நீ கொஞ்சம் சொல்லி திட்டிறேன், கொஞ்சம் இங்க நம்ம யோசிக்கணும். நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? ஒரு வார்த்தையை அவசரப்பட்டு விட்டுட்டோம்னா நம்ம சொன்னதுதான் சரின்ற மாதிரி நியாயப்படுத்த வருவோம். ஆனால் அதிலிருந்து வாபஸ் வாங்கி என்ன நீ திட்டுன்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தங்களுடைய பணிவை அந்த இடத்துல காட்டுறாங்க. ரத்த அலைய கமிஸ்லி கமிஸ்லி, நான் எப்படி திட்டினா அந்த மாதிரி நீ என்ன திட்டுன்றாங்க. ரபியா ரலியல்லாஹு இல்லலா, என்னால அப்படிலாம் திட்ட முடியாது உங்களை, பெருமானாரின் தோழர் உங்களை போய் நான் திட்டுவதா, அது எப்படி நான் சொல்றது, எனக்கு மனம் கஷ்டம்தான் நீங்க பேசின வார்த்தை, இருந்தாலும் நான் அப்படிலாம் சொல்ல முடியாது. நீ இப்ப சொல்றியா இல்ல நான் நபிட்ட போவா, என்னை திட்டு, நான் எப்படி ஒண்ணு வார்த்தை சொன்னோம் அதே மாதிரி என்ன திட்டு, இல்ல நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நான் முறையிடுவேன், இல்ல நான் திட்ட மாட்டேன். உடனே விறு விறு விறுவிறுன்னு போயிட்டாங்க. யாரு? ரசூல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நபிகள் நாயகத்தின் சந்ததிக்கு பெருமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த இடத்துக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு போறாங்க. போற பெருமானார் ரசூ- ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பார்த்த உடனே என்ன ஆச்சு, என்ன விவரம்னு கூப்பிட்டு கேக்குறாங்க. இந்த மாதிரி யார் ரசூலுல்லாஹ், நான் வந்து வார்த்தையை கொஞ்சம் பேசிட்டேன், அஹ் நான் அதனால அவர் திருப்பி நான் சொல்ல சொன்னேன், அவர் திருப்பி சொல்ல மாட்டேங்கிறாரு. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு அவங்களையும் விசாரிச்சாங்க. இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் ஒரு பிரச்சனை வரும்போது இரு தரப்பினர்களையும் விசாரிப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பாங்கு அது. வந்து கூப்பிட்டு அபூபக்கர் சொன்னது கேட்டாங்க இல்லையா? ரபியாவை கூப்பிட்டு என்னப்பா இப்படிலாம் சொல்றாங்களே, என்ன விஷயம்? அப்படியா? ஆமா என் நாயகமே, அவர் சொன்னாரு, இருந்தாலும் நான் திருப்பி நான் அப்படி சொல்ல எனக்கு மனசு வர மாட்டேங்குது, நான் சொல்ல மாட்டேன். இப்ப இந்த இடத்துல என்ன நடக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? டேய் அதான் சொல்றான்ல அவன், இப்ப ரெண்டு பேரும் இந்த மாதிரி வந்து நிக்கிறான், டேய் அவன் தான் சொல்றான்ல திருப்பி சொல்லிட்டு போவோம் நாம விடுவோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நின்றது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, தனது நெருங்கிய தோழர், தனது உற்ற தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? பெருமானார் செய்த செய்த வேலை என்ன தெரியுமா? அஜல், ஆமா நீ அப்படிலாம் திருப்பி சொல்லாத, ஃபலா தருத்த அலைஹி, நீ அப்படிலாம் அவரை வந்து திருப்பி திட்ட வேண்டிய அவசியம் இல்லை, வேணா ஒரு ஐடியா இப்படி பண்ணு, குல் கஃபரல்லாஹு லக யா அபூபக்கர், அல்லாஹ் உங்களை மன்னிச்சுட்டு அபூபக்கர் நீ சொல்லிரு, போதும், வேலை முடிஞ்சது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு செய்த காரியத்திற்கு மீண்டும் கிசாசன் பகரமாக ஒரு வார்த்தை வர வேண்டும், அதை தடுத்து விட்டு அல்லாஹ்வினுடைய மகஃபிரத்தை பெற்றுத் தருகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நெ- நெருங்கிய தோழர்களுக்கு என்றால் பெருமானாரின் அணுகுமுறைகள் அல்லாஹ் ரசூலுடன் இணக்கமானதாய் தனது சகோதரர்களுடன் உருக்கமானதாய் இருப்பதை நாம் இந்த செய்திகளின் மூலியமாக கற்று- கற்றுத்தருகிறோம். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது நண்பர்களுடன் இருந்த அணுகுமுறைகள் எல்லாம் இன்றைய உலக நண்பர்களுக்கான அது மிகப்பெரிய ஒரு முன் முன்னுதாரணமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதே தலைப்பில் தொடர்வோம். அண்ணலாரின் நெருங்கிய நண்பர்களுடன் என்கிற தலைப்பில் பயணிப்போம். இன்று இதை சிந்திப்போம், நாளை நல்ல தலைப்பில் சந்திப்போம். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.